உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கன்னி ராசியின் சித்திரை மாத ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் குடும்பம். சனி செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் மாத ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டுள்ளார்கள். சித்திரை பன்னெண்டாம் தேதியிலிருந்து சுக்கிரனால் நன்மைகளை பெறலாம். சித்திரை பதினெட்டில் குரு பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாறி ஜென்ம ராசியை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துகிறார். மாதம் முழுவதும் வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் பணத்தட்டுப்பாடு இருக்காது. வீண் செலவுகள் கட்டுக்கடங்கியே இருக்கும். மீனராசியில் ராகு நிலை கொண்டிருப்பதால் மனைவியின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் நல்லது. ஜென்மராசியில் கேது நிலை கொண்டிருப்பதால் மனம் ஆன்மீகத்தில் தீவிரமாக ஈடுபடும். தீர்த்த தல யாத்திரை ஒன்றிற்கும் செல்ல வேண்டிய சாத்தியக்கூறு உள்ளது. குரு பலத்தினால் விவாக முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அஷ்டம ராசியில் சூரிய பகவானின் சஞ்சாரத்தினால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் மற்றும் சரும பாதிப்புகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். உறவினர்களிடையே சுமூகமான உறவு நிலவும். உத்தியோகம். ஜீவனக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் அலுவலக சூழ்நிலை திருப்திகரமாக இருக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு பெருகும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் அமைந்துள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. தொழில் வியாபாரம். சந்தையில் போட்டிகள் குறையும். நிதி நிறுவனங்கள் முன்வந்து உதவுவார்கள். உற்பத்தியை அதிகரிப்பதற்கு ஏற்ற மாதம் இந்த சித்திரை மாதம். புது விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கு கிரகநிலைகள் சுபபலம் பெற்றுள்ளன. ஏற்றுமதித்துறை அன்பர்களுக்கு வெளிநாட்டு வர்த்தக நிறுவனங்களிலிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். சப்ளை ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய துறைகளில் காலடி எடுப்ப எடுத்து வைப்பதற்கு ஏற்ற மாதம் இந்த சித்திரை மாதம். சிலருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் யோகமும் அமைந்துள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. வியாபாரத்துறையினருக்கு அரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரவுள்ளன இந்த மாதம். பயன்படுத்திக் கொள்வது உங்கள் திறனில் உள்ளது. கலைத்துறையினர் சித்திரை பதினொன்றாம் தேதி வரை அதிக நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. பன்னெண்டாம் தேதியிலிருந்து சுக்கிரன் சுபபலம் பெறுவதால் புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி தேடி வரும். குறிப்பாக திரைப்படத்துறையினருக்கு மாதத்தின் பிற்பகுதி லாபகரமாக இருக்கும். மீண்டும் வருமானம் வரத் தொடங்கும். அரசியல் துறையினர் முதல் இரண்டு வாரங்கள் கிரகநிலைகள் சாதகமாக இல்லை. பேச்சிலும் செயலிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக இருத்தல் மிகவும் அவசியம். மேலும் மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கை வேண்டும். அவசியமானால் தவிர அவர்களை சந்திப்பதை தவிர்ப்பது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். மாணவ மாணவியர் சென்ற மாதம் போல் இல்லாமல் இப்போது கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக மாறியுள்ளன. படிப்பில் ஆர்வம் மிகும். தேர்வுகளில் சரியான விடையளித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு அனுகூலமான வித்யாக்காரர்களின் புதனின் சஞ்சார நிலை அமைந்துள்ளது. விவசாயத்துறையினர் செவ்வாய் சனி இணைந்திருப்பது இந்த சித்திரை யோக பலன்களை உங்களுக்கு சற்று தாராளமாகவே அளிக்கவிருப்பதை எடுத்து காட்டுகிறது.
தண்ணீர் பஞ்சம் சிறிதளவும் இருக்காது. பலருக்கு நவீன விவசாய வசதிகள் குறைவில்லாமல் கிடைக்கும். பெண்மணிகள், குரு பகவான் சித்திரை பதினெட்டாம் தேதி பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். சித்திரை பன்னெண்டிலிருந்து சுக்கிரனும் ஆதரவாக மாறுகிறார். சனி பகவானும் செவ்வாயும் ஏற்கனவே சுபபலம் பெற்று விளங்குகின்றன. ஆகையால் சென்ற மாதம் உங்களுக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகள் நல்லபடி தீரும். மனம் அமைதியடையும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகத்தை அளிக்கும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்தது. சந்திராஷ்டம தினங்கள் சித்திரை இருபத்தி மூணு மாலை முதல் இருபத்தைந்து இரவு வரை. நன்றி.